வணக்கம். இன்று ஜூலை மாதத்தின் ஆறாம் தேதி இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இலங்கையில் இன்றைய நாளில் இடம்பெற்ற மிக முக்கியமான விடயங்களை பற்றி ஒரு தொகுப்பாக இன்றைய நாளின் தொகுப்பு வருகிறது. mullaitivu - கொக்குத்தொடுவாய் மனித புடை புதைகுழி பற்றி இப்பொழுது பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கே காணப்படுகின்ற மனித எச்சங்கள் பெண் தமிழீழ விடுதலை போராளிகளுடைய எச்சங்கள் என்று சொல்லி கருதப்படுகிறது. இது பற்றிய பல்வேறு சந்தேகங்கள் இப்பொழுது எழுப்பப்பட்டுகின்றன. இது பற்றிய விடயங்களை பற்றிய ஆராய்வுகளும் அதிருப்திகளும் ஒரு பக்கம், அதுபோல இந்த புதைகுழி அகழ்வு ஆனது முறைப்படி சரியான முறையில் மேற்கொள்ளப்படவில்லை என்று குற்றம் சுமத்தப்படுகிறது. இதை பற்றிய ஒரு முழுமையான தொகுப்பு இதுவரை நடைபெற்றுகின்ற விடயங்களை பார்க்கலாம். இந்த kokkuthoduvai மனித எச்சங்கள் காணப்பட்ட புதைகுழி தோண்டப்பட்டது கடந்த வாரம். ஆனால் கடந்த வாரத்தில் இது பற்றிய முழுமையான செய்திகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தது. ஆனால் இப்போது இது பற்றி கிடைத்திருக்கின்ற முழுமையான விடயங்கள் மற்றும் இதர விடயங்கள் பற்றி அறிவோம். அதை பற்றிய தகவல்களை இப்பொழுது தர காத்திருக்கிறோம். இலங்கையிலே இந்த இயற்கை பேரழிவானது மிகப்பெரிய சிக்கல்களை சாதாரண மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. பல பேரும் இது பற்றி அவதியுற்றிருக்கின்றார்கள். இதேவேளையில் இந்த சீரற்ற வானிலை தொடரும் என்று சொல்லி இலங்கையின் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. இது பற்றிய விடயங்களை பற்றிய முழுமையான தொகுப்பொன்றும் அதுபோல இதுவரைக்கும் இடம்பெற்றுகின்ற பாதிப்புகளை பற்றியும் அறிந்து கொள்ளலாம். கொலைகள் மலிந்து போன ஒரு பூமியாக எங்கள் நாடு இருந்து கொண்டே இருக்கிறது. எப்போதும் இலங்கையிலே இந்த கொலைகளுக்கு மிகப்பெரிய குறை கிடையாது. பல்வேறு இடங்களிலும் கொலைகள் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றன. ஒரு பக்கம் mullaitivu இந்த புதைகுழியை பற்றி நாங்கள் பார்த்திருக்க, மறுபக்கம் இன்னும் இரண்டு படுகொலை சம்பவங்கள் மிகப்பெரிய பேரதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றன. ஒன்று, இலங்கையிலே வேலை செய்து வந்த தொழில் புரிந்து வந்த இந்தியர் ஒருவர் தன்னுடைய சக இந்தியர் ஒருவரால் கொலை செய்யப்பட்ட சம்பவம். இது போலீசாரால் இப்பொழுது விசாரிக்கப்பட்டு வருகின்றது. அதுபோல நேற்றைய நாளில் பொதுமக்கள் நடமாட்டமுள்ள கிராண்ட் பாஸ் பகுதியில் ஒரு இளைஞர் துரத்தி கொல்லப்பட்டிருக்கின்றார். துரத்தி துரத்தி வெட்டி கொல்லப்பட்ட அந்த செய்தி மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. காணொலி ஒன்றும் வெளியாகி இருக்கின்றது. இவை பற்றிய செய்திகளோடு நாட்டிலே இடம்பெறுகின்ற முக்கியமான அரசியல் மாற்றங்கள் மற்றும் இதர விடயங்களோடு சேர்த்து இன்றைய நாளின் இலங்கை ரூபாய்க்கு எதிரான வெளிநாட்டு நாணய பெறுமதிகளை பற்றிய விடயங்களை பார்க்கலாம். இப்போது முழுமையான செய்திகளுக்கு செல்வோம். mullaitivu மாவட்டத்தின் கொக்குழாய் கொக்குத்தொடுவாய் பகுதியில் அமைந்திருக்கின்ற இந்த ஒரு இடத்தில் நீர் திணைக்களம், நீர் வடிகால் அமைப்பு திணைக்களம் கடந்த வாரம் அளவில் தோண்டிய வேளையில் அங்கே மனித எச்சங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. அத்தோடு சேர்த்து சீருடைகளும் காணப்படுகின்றன. இது பற்றி அப்போது வெளியான புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை பார்த்த வேளையில் இது தமிழீழ விடுதலை புலிகளின் பெண் போராளிகளுடையதாக இருக்கலாம் என்று சொல்லி காணப்பட்டன.
பெரும் தொகையான மனித எச்சங்கள் காணப்படுவதாக அறிவிக்கப்பட்ட பிறகு உடனடியாக கொக்குழாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இந்த kokkuthoduvai மத்திய பிரதேசத்தில் தமிழீழ விடுதலை புலிகளது பெண் போராளிகளது உடல்களாக இருக்கலாம் என்று அந்த பகுதி மக்கள் அச்சம் தெரிவிக்க, சந்தேகம் தெரிவிக்க உடனடியாகவே இவை தோண்டப்பட்டு வந்தன. ஐக்கிய நாடுகள் சபை அலுவலகத்தின் பிரதிநிதிகள், அதுபோல பல்வேறு மனித உரிமை சட்டத்தரணிகள், காணாமலாக்கப்பட்டவர்களது உறவினர்கள், அரசியல் பிரமுகர்கள், அதுபோல பொது அமைப்புகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பல்வேறு பட்டோரின் கண்காணிப்புகளின் மத்தியில் இந்த அகழ்வு பணிகள் இன்றைய நாளில் ஆரம்பிக்கப்பட்டன. கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் mullaitivu மாவட்டத்தின் இந்த kokkuthoduvai மத்திய பகுதியில் தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையினர் இந்த மனித எச்சங்களை கண்டிருந்ததாக தெரிவித்திருந்தார்கள். இதையடுத்து இந்த அகழ்வு நடவடிக்கைகள் இன்றைய நாள் வரை மேற்கொள்ளப்பட இருந்ததாக, இன்றைய நாள் வரை இழுபட்டுத்தான் இது மேற்கொள்ளப்பட்டிருந்தது. காரணம், கடந்த முப்பதாம் தேதி நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. mullaitivu மாவட்ட நீதிபதி சரவணராஜா இந்த இடத்தை சென்று நேரில் பார்வையிட்டு அதற்கு பிறகு இந்த தோண்டுவதற்கான அனுமதியை கொடுத்திருந்தார். இன்றைய நாளில் இந்த அகழ்வு பணிக்கு நீதிபதி திகதி குறித்து குறிப்பிட்டதோடு அதுபோல் அதற்குரிய நபர்களுக்கான உரிய அறிவித்தல்களை வழங்குமாறும் அதுவரை எச்சங்கள் அழிவடையாமல் பாதுகாக்குமாறும் கொக்குழாய் போலீசாருக்கு அவர் தெளிவான பணிப்புரை ஒன்றை கொடுத்திருக்கிறார். பெருமளவான மக்கள் அதுபோல பொதுநல ஆர்வலர்கள் ஆகியோர் திரண்டிருந்த வேளையில் இந்த அகழ்வு பணிகள் இன்றைய நாளில் இடம்பெற்றிருந்தது இங்கே கவனிக்கக்கூடியது. இவை பற்றிய தனியான புகைப்படங்களின் முழுமையான தொகுப்பு ஒன்றை A R V Loshan News Facebook பக்கம் வழியாக பின்னர் தருகிறேன். ஆனால் இந்த மனித புதைகுழி அகழ்வு மிக பொருத்தமான முறையில் இடம்பெறவில்லை என்று சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் குறிப்பிட்டுகின்றார். குறிப்பாக தாங்கள் அவதானித்தபடி முறைப்படி இது செய்யப்படுவதாக தெரியவில்லை என்று அவர் சுட்டிக்காட்டுகின்றார். அவரும் இந்த நாளில் இந்த அகழ்வு பணி இடம்பெறுகின்ற இடத்துக்கு சென்றிருந்தார். இந்த புதைகுழி அகழப்படுவதை பார்வையிட்ட பிறகுதான் இந்த விடயத்தை அவர் செய்திருந்தார். சர்வதேச நிபுணத்துவத்தின் அடிப்படையில் இது பற்றி சொல்லப்பட்ட விடயங்களின் அடிப்படையில் இது செய்யப்படவில்லை. பல உண்மையான சான்றுகள் காணாமல் போவதற்கும் இந்த விசாரணைகள் மறுதிசையில் கொண்டு செல்லப்படுவதற்கும் வாய்ப்பு இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டுகின்றார். இது ஒரு முக்கியமான சாட்சியாக காணப்படுகிறது. யுத்த காலத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவமாக இது இருக்க வேண்டும். இராணுவ சீருடையை ஒத்த, இல்லாவிட்டால் தமிழீழ விடுதலை புலிகளின் சீருடையை ஒத்த பல்வேறு சீருடை துண்டுகள், துகள்கள் அங்கே காணப்படுகின்றன. அதுபோல உடலங்கள் பெண் போராளிகளுடையதாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இப்போது ஆண் ஒருவரது உடலும் அங்கிருந்து கண்டெடுக்கப்பட்டதாக இன்றைய நாளின் அகழ்வுகளின் போது தெரிய வந்திருக்கிறது. எனவே ஐந்துக்கு மேற்பட்ட உடல்கள் ஒரே இடத்தில் புதைக்கப்பட்டுள்ளது போல தென்படுகிறது. ஆனால் அதனை மிகவும் அவதானமாக அந்த விடயத்தில் நிபுணத்துவம் உள்ளவர்களோடு சேர்ந்து செய்யப்பட வேண்டும். அப்படி செய்யாமல் இதனை நேரத்துக்கேற்ப செய்வது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல என்று சொல்லி தன்னுடைய கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றார். இது பற்றி அவதானம் சரியான முறையில் முன்கொண்டு செல்லப்பட வேண்டும். குறிப்பாக இதை பற்றி பல பேரும் இதை பற்றி அவதானம் செலுத்த வேண்டும் என்பதை தெரிவித்து வருகிறேன். பொதுவாக பொதுமக்களிடமிருந்து இப்படியான விடயங்கள் மறைக்கப்பட்டு வருவதும், அதுபோல இது பல்வேறு சம்பவங்களில் ஒன்றாக கருதப்பட்டு கடக்கப்பட்டு வருவதும் நாட்டிலேயே நடைமுறையில் இருந்து வருகின்ற விடயங்கள். இது பற்றி அனைவரும் அவதானம் செலுத்த வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இங்கே சொல்லக்கூடிய விடயம். இதுவேளையிலே கொழும்பு கோட்டை பகுதியில் இந்திய உணவகம் ஒன்றிலே உணவகத்திலே பணியாற்றி வந்த சிப்பந்தி ஒருவர் நேற்றைய நாளில் அதே ஹோட்டலின் முகாமையாளராக கடமையாற்றுகின்ற சக இந்தியர் ஒருவரால் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
அஜய்குமார் என்ற ஒரு இந்திய இளைஞர் தான் இந்த சம்பவத்திலே கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று புதன்கிழமை இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இதன் அடிப்படையில் இப்போது சந்தேகத்தின் பேரில் முகாமையாளர் கைது செய்யப்படுகிறார். உணவகத்தில் இடம்பெற்ற வாக்குவாதம் இறுதியில் கைகலப்பாக மாறி இந்த கத்திக்குத்து இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்திலே பயன்படுத்தப்பட்டதாக கருதப்படும் கத்தி போலீசாரிடம் இப்பொழுது இருக்கிறது. அதை பற்றிய விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதேவேளை நேற்றைய நாளில் கிராண்ட் பாஸ் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாகலகம் வீதியில் இளைஞர் ஒருவர் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு குழுவினர் ஒன்று ஒரு குழுவினரால் துரத்தப்பட்டு கொலை செய்யப்படுகின்றனர். நாகலகம் வீதியில் அவர் நடந்து சென்று கொண்டிருந்த போது அவரை துரத்தி வந்த குழுவினர் தாக்க முற்பட்ட போது அவர்களிடமிருந்து தப்பிக்க அருகில் உள்ள கடை ஒன்றுக்குள் அவர் ஓடியிருக்கின்றார். உள்ளே சென்று துரத்தி கூறிய ஆயுதத்தால் அவர்களை கொன்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் அவர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை கிராண்ட் பாஸ் போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பகல் வேளையிலே இப்படியான சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. இன்னும் ஒரு செய்தி மலையக பக்கத்தில் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. ரக்குவானை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதேசம் ஒன்றில் தன்னுடைய காதலன் என்று கருதப்படுகின்ற ஒருவரோடு விடுதி ஒன்றுக்கு சென்ற பெண் ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்றைய நாளில் நீதிமன்றம் இது பற்றிய தீர்ப்பை அறிவித்திருக்கிறது. இந்த உயிரிழந்த யுவதியின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக பெற்றோர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் யுவதி தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்று சொல்லி ஆரம்ப சாட்சியங்கள் மூலமாக தெரிய வந்தது. காதலனும் இது பற்றி தெரிவித்திருந்தார். இப்போது இவர் ரக்குவானை பகுதியைச் சேர்ந்தவராக இருந்தாலும் மாதம்பே பகுதியில் இடம்பெற்ற ஒரு விடுதி ஒன்றில் தான் இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இப்போது இது பற்றிய விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அண்மை காலமாக ஏராளமான மர்ம மரணங்கள், அதுபோல தூக்கில் தொங்குவோர், பேராதனை பல்கலைக்கழகத்திலே பல சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இனம் தெரியாதவர்களின் கொலை சம்பவங்கள் என்று பல்வேறு விடயங்கள் இப்பொழுது பதிவாகி வருகின்றன. இப்படி இருக்கிற நேரத்தில் யாழ்ப்பாண பகுதியிலிருந்து ஒரு செய்தி ஒன்று மிக முக்கியமான செய்தியாக காணொலியோடு இப்பொழுது கிடைத்திருப்பது கவனிக்கக்கூடியது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் முச்சக்கர வண்டிகளுக்கு இந்த மீட்டர் பூட்டப்படுவதன் அவசியம் குறித்து அண்மை காலத்தில் தெரிவிக்கப்பட்டு வந்தது. யாழ் முச்சக்கர வண்டிகளுக்கு டாக்ஸி மீட்டர் பொருத்தப்பட்டு போலீசாரால் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருத்தல் வேண்டும். அவ்வாறு செய்ய தவறினால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், அவர்களுக்கான உரிமம் பறிக்கப்படும் என்று சொல்லி செய்திகள் வெளியான நிலையில் இது பற்றி முச்சக்கர வண்டி சாரதிகள் பல பேருக்கு மிக பெரும் குழப்பம். இது பற்றி ஒரு முழுமையான செய்தியை இப்பொழுது அங்கிருக்கின்ற மாவட்ட உதவி போலீஸ் அத்தியட்சகர் யருஷ் மூலமாக உங்களுக்காக காணொலியாக பெற்றுத் தருகிறோம்.
இன்று கௌரவ அரசாங்க அதிபர் யாழ்ப்பாணம் அவர்களுடைய தலைமையின் கீழே யாழ்ப்பாணத்தில் உள்ள முச்சக்கர வண்டிகளுக்கு டாக்ஸிமீட்டர் பூட்டி அதனுடைய ஒழுங்கமைப்புகள் சரியாக சரியாக அமைப்பதற்காக வேண்டிய ஒரு முக்கியமான கலந்துரையாடல் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடல் இதற்கு முன்பையும் இரண்டு மூன்று தடவைகள் நடைபெற்றிருக்கின்றது. இன்று நடைபெற்ற கலந்துரையாடலில் முக்கியமான சில முடிவுகளை எட்டக்கூடியதாக இருந்தது. அதாவது எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்கு முதல் இந்த டாக்ஸிமீட்டர் பூட்ட வேண்டிய முச்சக்கர வண்டிகள் டாக்ஸிமீட்டரை பூட்டி போலீஸுக்கு வந்து இருபதாம் தேதி பிறகு இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு ஆகிய தேதிகளில் போலீஸில் அந்த ஸ்டிக்கர் அளவு ஓட்டப்படும். அந்த ஸ்டிக்கர் ஒட்டியதன் பின்புதான் அவர்கள் சட்டபூர்வமாக இங்குள்ள தரிப்பு நிலையங்கள் நின்று முச்சக்கர வண்டிகளை செலுத்துவதற்குரிய சந்தர்ப்பங்கள் வழங்கப்படும். அப்படி இல்லை என்று சொன்னால் அப்படி முச்சக்கர வண்டிகள் செக்ஸிமீட்டர் பூட்டாமல் போலீஸ் ஸ்டிக்கரும் இல்லாமல் ஓடப்படும் முச்சக்கர வண்டிகள் எங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ற தீர்மானத்தையும் எட்டியுள்ளோம். ஆகவே இது சம்பந்தமாக நாளை நாளையிலிருந்து நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கின்றோம். நாளைக்கும் என்னுடைய தரிப்பிட ப நிலையங்களுக்கு சென்று இதை முச்சக்கர சா வண்டி சாரதிகளுக்கு இதை எடுத்து கூறி அதன் பிறகு இந்த நடவடிக்கைகளை இருபதாம் தேதிக்கு பிறகு சட்டமா சட்டபூர்வமாக அமுலாக்கப்படும் என்பதையும் கூறிக்கொள்கின்றோம்.
இரண்டு நாட்களுக்கு முதல் லிட்ரோ எரிவாயுவின் விலை குறைக்கப்பட்டது. இதையடுத்து லாப்ஸ் எரிவாயு விலை குறைக்கப்படுமா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் இருந்து வந்தது. லிட்ரோ தொடர்ச்சியாக குறைக்கப்பட்டுக் கொண்டதாலும் லாப்ஸின் விலை லிட்ரோவை விட உயர்வாகவே இருக்கிறது. இப்போது லாப்ஸ் நிறுவனத்தின் எரிவாயுவை பயன்படுத்துகின்ற வாடிக்கையாளர்கள் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. லாப்ஸ் எரிவாயு நிறுவனமும் தன்னுடைய எரிவாயு சிலிண்டர்களின் விலைகளை குறைக்க இப்பொழுது முடிவு செய்திருக்கின்றது. இதன் அடிப்படையில் வியாழக்கிழமை இன்று நள்ளிரவு அமுலுக்கு வரும் வகையில் லாப்ஸ் எரிவாயு சிலிண்டர்களின் விலை குறைக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் புதிய விலை குறைப்பின் அடிப்படையில் பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் சமையல் எரிவாயு சிலிண்டர் ஒன்றின் விலை முன்னூறு ரூபாவினால் குறைக்கப்படுகின்றது. புதிய விலை மூவாயிரத்து அறுநூற்று தொண்ணூறு. ஐந்து கிலோகிராம் சமையல் எரிவாயுவின் விலை லாப் சிலிண்டர் ஒன்றின் விலை நூற்றி இருபது ரூபாவினால் குறைக்கப்பட்டு புதிய விலையாக ஆயிரத்து நானூற்று எழுபத்தாறு ரூபாய் வருகிறது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு பொருட்களும் இப்பொழுது சந்தையிலே ஓரளவுக்கு குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இல்லாவிட்டால் அநியாய விலைக்கு விற்காமல் தங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாகவும் மக்கள் இருக்கின்றார்கள். இப்படி இருக்கும்போது சீமெந்து விலையை குறைக்கவும் தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்திருக்கிறார். கொழும்பில் இன்றைய நாளில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் தான் அவர் இந்த விடயத்தை சொல்கின்றார். எனவே சீமெந்து மூடி ஒன்றின் விலை முன்னூறு ரூபாவால் குறைக்கப்படும் என்று தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அதி உச்ச விலையாக இந்த விலை தீர்மானிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். அதுபோல கட்டுமானத்துறைக்கு பயன்படுத்தப்படும் சில பொருட்களின் விலைகளை குறிப்பிட்ட அளவுக்கு தாங்கள் குறைத்துள்ளதாக வர்த்தகர்கள் விநியோகஸ்தர்கள் தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே சீமெந்து மூடி ஒன்றின் விலை இப்பொழுது இரண்டாயிரத்து அறுநூறு ரூபாய். இந்த முன்னூறு ரூபாய் குறைப்பின் மூலமாக இரண்டாயிரத்து முன்னூறு ரூபாய்க்கு மக்கள் வெகு விரைவில் இதை பெற்றுக் கொள்ளலாம் என்று சொல்லி இங்கே குறிப்பிடுகிறார். நாடாளுமன்றத்திலே அண்மை காலமாக இந்த வரவு செலவு திட்டம் அதை தாண்டிய விடயங்களாக இலங்கையின் உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பு பற்றி பேசப்பட்டு வரும் போது உத்தேச ஊழல் எதிர்ப்பு சட்டம் மூலம் எந்த வாக்கெடுப்பும் இல்லாமல் இலகுவாக நிறைவேறியிருக்கிறது. பத்தொன்பதாம் தேதி குழுநிலையில் இது பற்றிய திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்று சபாநாயகர் இன்றைய நாளில் அறிவித்திருக்கின்றார். எனவே உத்தேச ஊழல் எதிர்ப்பு சட்ட மூலத்தில் பல விடயங்கள் திருத்தம் செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த சட்டமூலத்தை நிறைவேற்றாமல் தொடர்ந்து பிற்போடுவதற்கான காரணத்தை தான் அறியவில்லை என்று நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச இன்றைய நாளில் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டிருந்தார். இதையடுத்து சபை முதல்வர் இது வாக்கெடுப்பு இல்லாமல் நிறைவேற்ற இணக்கம் தெரிவித்திருக்கின்றார். எனவேதான் இது நிறைவேறியிருக்கிறது. நல்ல விடயம். இதிலே நாட்டு மக்களுக்கு ஊழலற்ற நல்ல நியாய நியாயம் கருதிய இந்த அரசாங்கத்தின் உதவிகளும் அதுபோல தொடர்ந்து நியாயாதிக்கம் மிக்க தீர்ப்புகளும் கிடைத்தால் அதில் மகிழ்ச்சி அடைவோம்.
இந்த காலநிலை சீர்கேடு, வானிலை சீர்கேடு தொடர்ச்சியாக நிலவி வருகிறது. பல்வேறு இடங்களில் பாதிப்புகள். இதுவரை ஐந்து பேர் பலியாகி இருக்கின்றார்கள். பல்வேறு இடங்களில் மின்சாரம் தடைப்பட்டிருப்பதோடு நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் வெள்ளக்காடு உருவாகி இருப்பது தெரிகிறது. இதுவரைக்கும் இலங்கை மின்சார சபையின் அறிக்கையின்படி நேற்றும் இன்று மட்டும் நாட்டின் பல்வேறு இடங்களில் மின்சார விநியோகம் பதினான்காயிரம் இடங்களில், பதினான்காயிரம் இடங்கள் என்று சொல்வதை விட பல்வேறு இடங்களில் பதினான்காயிரம் தடவைகள் தடைப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பதினான்காயிரம் சம்பவங்கள் குறித்த அறிக்கை இலங்கை மின்சார சபைக்கு கிடைத்திருப்பதாக வலுசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர் அறிவித்திருந்தார். ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டு இப்பொழுது சீர்திருத்தும் பணிகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. நுவரெலியா, கண்டி மாவட்டங்களில் அதிகளவான சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. ஏற்கனவே நுவரெலியா மாவட்டத்தின் பாடசாலைகள் இன்றும் நாளையும் இயங்காது என்று அறிவிக்கப்படுகின்றது. சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் மேலதிகமாக கல்வி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் வானிலை சீர் அடைந்த பிறகு. இதேவேளையிலே இப்போது இடம்பெற்று வருகின்ற பல்வேறு முக்கியமான விடயங்களில் அண்மை காலமாக நடைபெற்று வரும் விடயங்கள் இந்தியாவிடமிருந்து உதவி கோருவது, அதுபோல சீனாவிடமிருந்து கடன் பெறுமதிகளை குறைத்து இல்லாவிட்டால் மீண்டும் மீளச் செலுத்துகின்ற நடவடிக்கைகள் மற்றும் இலங்கைக்கு வருகின்ற அந்நிய செலாவணியின் வருகையை பெற்றுக்கொள்வது. இப்போது எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு செய்தி மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. குறிப்பாக வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு கிடைத்து வருகின்ற பல்வேறு உதவிகள் இல்லாவிட்டால் அந்நிய செலாவணியின் மூலமாக வருகின்ற வருகைகள், வெளிநாடுகளில் உழைக்கின்ற இலங்கை பணியாளர்கள் மூலமாக கிடைக்கின்ற இந்த தொகையில் இரண்டு தசம் எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் இலங்கைக்கு வருமானமாக வந்து சேர்ந்திருப்பதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு திணைக்களம் இன்றைய நாளில் அறிவித்திருக்கிறது. இலங்கை மத்திய வங்கி மூலமாக இந்த தகவலை அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஆறு மாத கால பகுதியில், வருடத்தின் முதல் ஆறு மாத கால பகுதியில் இரு இரண்டு தசம் எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் இலங்கைக்கு உள்வருகையாக வந்திருப்பது உண்மையில் மகிழ்ச்சிக்குரிய ஒரு விடயம். நிச்சயமாக இலங்கை வெளிநாட்டு பணியாளர்கள் மூலமாக இந்த பணம் கிடைத்து வருகிறது. அதேவேளையிலே இப்போது வங்கி நடவடிக்கைகள் மூலமாக இருக்கின்ற மிக முக்கியமான விடயமாக அண்மையில் இந்த வங்கிகளில் வைப்பிலிடப்பட்டுள்ள பணம் குறித்து பல்வேறு பட்டோரிடமும் அச்சம் இருக்கின்றது. இன்று மத்திய வங்கி ஆளுநர் வெளியிட்டிருக்கின்ற ஒரு விடயத்தின் அடிப்படையில் சில வரி முறைகள், வரி விதிப்பு முறைகள் குறைக்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றனர். ஆனால் உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் ஒரு பக்கம் இடம்பெற்றுக் கொண்டிருக்க வங்கிகளின் வட்டி வீதம் சில இடங்களில் குறைக்கப்படுகிறது. நகை அடவு வட்டி வீதம் பல இடங்களில் குறைந்திருக்கிறது. அதேவேளையிலே வங்கியில் உள்ளவற்றுக்கு பாதிப்பு என்ற அடிப்படையில் இந்த அச்சத்துக்கு தீர்வு காண வேண்டும் என்பதுதான் பொதுவாக வங்கியாளர்கள் சொல்கின்ற ஒரு விடயம். இது பற்றி மிக தெளிவுபடுத்தப்பட்ட விடயங்கள் மக்களுக்கு போய் சேர வேண்டும், சாதாரண மக்களுக்கும் புரிகின்ற விதமாக அது போய் சேர வேண்டும் என்று குறிப்பிடப்படுகிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பதவி நியமனம் தொடர்பாக பல்வேறு பக்கமும் பேரவை உறுப்பினர்களுக்கு அழுத்தம் தெரிவிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அனாமதேய தொலைபேசி அழைப்புகள், அதுபோல மிரட்டல் துணியிலான இப்படியான அழைப்புகள் பதிவாகி வருவதாகவும், இந்த பேரவையின் உறுப்பினர்கள் சிலருக்கு தெரியாத கை தொலைபேசி இலக்கங்களிலிருந்து அழைப்பு வரப்பட்டு வருவதாகவும், தாங்கள் அரசாங்க புலனாய்வு சேவையிலிருந்து பேசுகிறோம் என்று சொல்லி குறிப்பிட்டு ரகசிய அறிக்கை பற்றி கேட்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பேரவைக்கான பேரவை தெரிவுக்கான நியமனத்தை ஜனாதிபதிக்கு வழங்கும், ஜனாதிபதி அதிலிருந்து ஒருவரை தெரிவு செய்வார் என்று ஏற்கனவே சொல்லப்பட்ட நிலையில் இப்போது இந்த அழுத்தத்தை பேரவைக்கு வழங்க இவர்கள் யாரோ முயற்சி செய்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதேவேளை தாய்லாந்துக்கு இலங்கையிலிருந்து முத்துராஜா என்ற யானை போயிருந்தது. அந்த யானைக்கு தாய்லாந்து பெயர் சரிக் உசீன் என்று சொல்லப்படுகின்ற பெயர். இப்போது அந்த யானை சிகிச்சைகளை பெற்றுக்கொண்டு வனவிலங்கு திணைக்களத்தால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இலங்கைக்கு வந்து பத்தொன்பது ஆண்டுகளுக்கு இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தாய்லாந்துக்கு போயிருக்கின்ற அந்த முத்துராஜா மிகுந்த நிம்மதியாக இருக்கிறது. மீண்டும் எக்காரணம் கொண்டும் இலங்கைக்கு அது அனுப்பப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்படுகின்றது. நானும் சொல்கின்றேன், அதான் அனுப்பப்படவே வேண்டாம். இலங்கையரால் நல்ல பெறுமதியான பொருட்களை, அது மனிதர்களாக இருக்கலாம், இல்லாவிட்டால் பெறுமதி வாய்ந்த பொருட்களாக இருக்கலாம், இலவச சேவைகளாக இருக்கலாம், சரியான முறையில் பயன்படுத்த தெரியாது. அந்த யானை அங்கேயே இருக்கட்டும். ஆனால் அப்படி இருக்கும்போது விலங்கு பரிமாற்ற திட்டம் இலங்கைக்கும் தாய்லாந்துக்கும் இடையில் இருப்பதன் அடிப்படையில் அந்த உறவை பேணிக்கொள்ள வேண்டும் என்று யானை போன உடனடியே தாய்லாந்திலிருந்து இலங்கைக்கு ரெட்டை வாட்டில்ட் கசோவரி என்று சொல்லப்படுகிற டபுள் வாட்டில் கசோவரி என்று சொல்லப்படுகிற உலகத்தின் மிக ஆபத்தான பறவைகளில் ஒன்று நாட்டுக்கு கொண்டு வரப்படுகின்றது. இது மலேசியன் ஏர்லைன்ஸ் விமானம் மூலமாக நேற்றைய நாளில் கொண்டு வரப்பட்டது. உலகத்தின் மிக ஆபத்தான பறவை என்று சொல்லப்படுவதற்கான காரணம் எதிர்களை கடுமையாக தாக்கக்கூடியது. அழகான இந்த பறவை ஐந்து அடி உயரம் வரை வளரக்கூடியது என்று கருதப்படுகிறது. இலங்கைக்கு மிக பத்திரமாக கொண்டு வரப்பட்டு மிருக காட்சி சாலைக்கு இது அனுப்பி வைக்கப்படுகின்றது. இறுதியாக இன்றைய நாளின் செய்திகளில் மிக முக்கியமான ஒரு விடயமாக இப்பொழுது வெளிநாட்டு நாணய பெறுமதிகளை பற்றி பார்க்க வேண்டும். இந்த வெளிநாட்டு நாணய பெறுமதிகளில் இன்றைய நாளில் அமெரிக்க டாலர் தொடக்கம் வெளிநாட்டு நாணயங்கள் அத்தனையும் உயர்வை கண்டிருந்தன. இலங்கை ரூபாயின் வீழ்ச்சியும் அத்தோடு சேர்த்ததாக பங்குச் சந்தையின் வீழ்ச்சியும் அவதானிக்கப்பட்டது. அமெரிக்க டாலர் மீண்டும் முன்னூறு ரூபாயை தாண்டி இருக்கின்றது. இன்றைய நாளில் கொள்வனவு பெறுமதி முன்னூறு ரூபாய், விற்பனை பெறுமதி முன்னூற்று பதினைந்து ரூபாய் பத்து சதம். ஸ்டெர்லிங் பவுன் முன்னூற்று எண்பது ரூபாய் முப்பத்தெட்டு சதம், விற்பனை பெறுமதி நானூற்று ஒரு ரூபாய் பதினெட்டு சதம். சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி இருபது ரூபாய் ஐம்பத்தைந்து சதம், விற்பனை பெறுமதி இருநூற்றி முப்பத்தி நான்கு ரூபாய் பத்து சதம். யூரோ வந்து முன்னூற்றி இருபத்தி நான்கு ரூபாய் நாற்பத்தொரு சதம், விற்பனை பெறுமதி முன்னூற்றி நாற்பத்தி மூன்று ரூபாய் பத்தொன்பது சதம். ஆஸ்திரேலியன் டாலர் ஒன்றின் கொள்வன பெறுமதி நூற்று தொன்னூற்றி ரூபாய் தொண்ணூறு சதம், விற்பனை பெறுமதி இருநூற்று பதினோரு ரூபாய் ஐம்பத்தொன்பது சதம். கனடியன் டாலர் ஒன்று இருநூற்றி இருபத்தி நான்கு ரூபாய் இருபத்தி நான்கு சதம், விற்பனை பெறுமதி இருநூற்று முப்பத்தெட்டு ரூபாய் ஐம்பத்தொன்பது சதம். இதுபோல சுவிஸ் பிராங்க் வந்து முன்னூற்று முப்பத்தொரு ரூபாய் அறுபத்தெட்டு சதம், விற்பனை பெறுமதி முன்னூற்று ஐம்பத்தி மூன்று ரூபாய் இருபத்தொன்பது சதம். குவைத் தினார் ஆயிரம் ரூபாய் அண்மித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் குவைத் தினாரின் பெறுமதி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய், ஒரு ரூபாய் குறைவாக இருக்கிறது. பஹ்ரைன் தினார் எண்ணூற்று பதினான்கு ரூபாய் முப்பது சதம். ஒமான் ரியால் எழுநூற்று தொன்னூற்றி ஏழு ரூபாய் முப்பத்தொன்பது சதம். கட்டார் ரியால் எண்பத்தி நான்கு ரூபாய் இருபத்தி நான்கு சதம். சவுதி அரேபியன் ரியால் எண்பத்தொரு ரூபாய் எண்பத்தி நான்கு சதம். ஐக்கிய அரபு அமீரக திர்ஹாம் எண்பத்தி மூன்று ரூபாய் ஐம்பத்தெட்டு சதம். இதே வேளையில் ஒரு இந்திய ரூபாயின் பெறுமதி மதிப்பும் இன்றைய நாளில் அதிகரித்திருப்பதை பார்க்கிறோம். மூன்று ரூபாய் எழுபத்தாறு சதமாக மூன்று நாட்களுக்கு பிறகு இன்றைய நாளில் அந்நிய செலாவணி விகிதங்கள் அதிகரித்திருப்பதை நாங்கள் அவதானித்திருக்கிறோம். இப்போது இறுதியாக இந்த நாணய பெறுமதி செய்திகளை தாண்டிய இன்னும் ஒரு சுவாரஸ்யமான செய்தியாக, இது அமெரிக்காவிலே முதல் தடவையாக இடம்பெற்றிருக்கின்ற ஒரு சம்பவம். மிஸ் கலிபோர்னியா டீனாக அமெரிக்காவின் இளவயது பெண்மணியாக மிஸ் கலிபோர்னியா டீனாக இலங்கையின் வம்சாவளியைச் சேர்ந்த ஒருவர் டாலியா பீரிஸ் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் இன்றைய நாள். ஸ்ரீலங்கன் அமெரிக்கன் என்று சொல்லப்படுகின்ற இலங்கை இலங்கையரோடு தொடர்புடைய இல்லாவிட்டால் இலங்கையோடு தொடர்புடைய அமெரிக்கராக அவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான இந்த பட்டம் இங்கே கிடைத்திருக்கிறது என்பது முக்கியமானது. அமெரிக்காவின் இலங்கைக்கான அமெரிக்காவின் தூதுவரான ஜூலி சங் இது பற்றி அவரோடு புகைப்படம் ஒன்றை எடுத்து இதை பற்றி குறிப்பிடும் போது இலங்கையைச் சேர்ந்த அமெரிக்க ஒருவர் இல்லாவிட்டால் அமெரிக்காவைச் சேர்ந்த இலங்கையோடு தொடர்புடைய ஒருவருக்கு இந்த விருது கிடைத்திருப்பது, இந்த பட்டம் கிடைத்திருப்பது இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான நெருக்கமான உறவை மேலும் நெருக்கமாக்க உதவும். இதன் மூலமாக நாட்டு மக்களுக்கும் எதிர்காலத்தில் நல்ல நன்மைகள் கிட்டுவது மிக முக்கியமாக அவதானிக்கக்கூடிய ஒன்று. இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான தொடர்பு நீடிக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அவை அன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எங்களுக்கு அறியத்தாருங்கள். kokkuthoduvai மனித புதைகுழி தேடல் தொடர்பாக, இந்த அகழ்வு தொடர்பாக வருகின்ற விடயங்களை தொடர்ந்து அவதானித்திருப்போம். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.